வணக்கம். இந்த பதிவில் வீட்டிற்கு மகிழ்ச்சியும் வெற்றியும் கொண்டு வர எளிமையான நான் சொல்லும் இந்த வாஸ்து குறிப்புகளை பின்பற்றுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடு நேர்மறை ஆற்றலை பரப்பி எதிர்மறை ஆற்றலை தள்ளி வைப்பதற்கு வீட்டிற்கான வாஸ்து குறிப்புகளை பின்பற்றுவது மிகவும் அவசியமாகும். ஒரு மனை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அது வடகிழக்கின் வடக்கே, வடகிழக்கின் கிழக்கே உள்ள விதி சூலங்கள் பார்த்திங்கன்னா நல்லது அப்படின்னு கருதப்படுது. அதே சமயம் தென்கிழக்கின் தெற்கே, வடமேற்கின் மேற்கே உள்ளவையெல்லாம் நடுத்தரமானவையாக கருதப்படுது. இப்போ உங்கள் வீட்டுக்கு வாஸ்துவை கருத்தில் கொள்ளும் போது நீர் வளங்களை நாம் பார்க்க வேண்டியது அவசியமாகும். தொட்டிகள், கிணறுகள் அல்லது மற்ற ஏதாவது தண்ணீர் வளங்களுக்கு வடகிழக்கு திசை சிறந்த திசையாகும். வீடுகளில் வடக்கு திசை மங்களகரமானதாக கருதப்படுது. அதனால் அதை காலியாக விட வேண்டும். காலியான இடத்துல தண்ணீர் தொட்டிகளை வைக்க முடியும். இது நேர்மறை ஆற்றலை உங்கள் வீட்டுக்கு தரும். உங்களுடைய வீட்டோட நுழைவாயிலோட வாஸ்து மிகவும் முக்கியமான அம்சமாகும். இதுதான் உங்கள் வீட்டின் நுழைவாயில் ஆகும். பிரதான கதவு இது வடக்கு, கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் இருக்க வேண்டும். பிரதான கதவு உயர்தரமானத மரத்தால் நீங்கள் வைத்திருக்க வேண்டும். இது மிகவும் கவர்ச்சிகரமான தோற்றமளிக்க வேண்டும். பிரதான நுழைவாயிலுக்கு வெளியே ஏதாவது நீங்கள் ஃபவுண்டைன்கள் அல்லது மற்ற ஏதாவது நீர் அலங்காரங்களை செய்து கொள்ளலாம். உங்கள் வீட்டில் பெரும்பாலானோர் செயல்படும் இடம் பார்த்திங்கன்னா அந்த லிவிங் ரூம் தான். இது உங்கள் வீட்டை குறித்த முதல் எண்ணத்தை ஏற்படுத்தும். அதனால் இது நேர்த்தியாக இருப்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இது கிழக்கு, வடக்கு அல்லது வடகிழக்கை நோக்கி இருக்க வேண்டும். எடை அதிகமான ஃபர்னிச்சர்களில் நீங்கள் லிவிங் ரூமில் மேற்கு அல்லது தென்மேற்கு திசையில் வைக்க வேண்டும். வழக்கமாக தென்மேற்கு திசையில் உள்ள படுக்கை அறை நல்ல ஆரோக்கியத்தையும் செழிப்பையும் உங்களுக்கு செய்கிறது. அடுத்ததாக சமையலறை. இது தென்கிழக்கு திசை ஏற்றதாக கருதப்படுகிறது. சுவர்களுக்கு நீங்கள் இதுக்கு மஞ்சள், பிங்க், ஆரஞ்சு, சிவப்பு, கருப்பு போன்ற பிரைட்டான வண்ணங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுப்பை தென்கிழக்கு திசையில் வைத்து கொள்ள வேண்டும். வழக்கமாக பார்த்திங்கன்னா ஒருவர் கிழக்கு, மேற்கு அல்லது வடகிழக்கு திசையை நோக்கி தான் உணவு சாப்பிட வேண்டும். தினமும் நீங்கள் தெற்கு திசையை நோக்கி உணவு உண்பது உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். டைனிங் டேபிள் சதுரம் அல்லது செவ்வக வடிவில் இருக்க வேண்டும். வட்டமாக அல்லது மற்ற ஏதாவது சீரற்ற வடிவத்தில் இருக்கக்கூடாது. பூஜை அறைக்கு கிழக்கு அல்லது வடகிழக்கு திசை ஏற்றதாகும். ஒரு புனிதமான பிடத்தை உருவாக்கி அதில் மெழுகுவர்த்திகள் அல்லது ஊதுபத்திகள் அலங்கரிக்கவும். இதற்கு நீங்கள் வெள்ளை, பீச், வெளிரிய மஞ்சள், பச்சை உள்ளிட்ட சுவர்களுக்கு இது சிறந்த கலரை உங்களுக்கு கொடுக்கும். வாஸ்துப்படி வாஷ் பேஷன் மற்றும் ஷவர் உள்ளிட்டவையெல்லாம் குளியல் அறையிலோட கிழக்கு, வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதியில் இருக்க வேண்டும். வடக்கு, கிழக்கு அல்லது வடகிழக்கு திசை குளியல் அறைக்கு ஏற்ற திசையாகும்.
வடக்கு கிழக்கு அல்லது வடகிழக்கு திசைகளில் பால்கனிகளை நீங்கள் கட்டமைக்கலாம். தென்மேற்கு அல்லது தெற்கு திசையில் பால்கனியோட இருக்கும் வீட்டை ஒருவர் தவிர்க்க வேண்டும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.